வணக்கம் உறவுகளே. கொவ்வை இதழே செம்மை இதழாய், கொவ்வை இதழே நீ செம்மை இதழால் செழிப்பாய் நிற்கின்றாய், செழிப்பாய் நிற்கின்றாய் மேதினியில். சின்ன சிணுங்கல் உனக்குள் கொடியாய் படர்வதற்கு எத்தனை பாடு நீ படுகின்றாய். இந்த கொடியாய் படர்வதற்கு நீ எத்தனை பாடுபடுகின்றாய். சித்திரமாய் உன் இலைகளை பார்க்கும்போது சிறப்பும் எமக்கு தெரிகிறது. முத்திரை பதிக்கும் நீ இந்த வேலியில் மட்டும் தொட்டு தொட்டு படருகிறாய். ஏ கொவ்வையே, உனக்கு கர்வம் இல்லையா? தனித்து நீ படர்வதற்கு தகுதி இல்லையோ? ஏன் கொழுகொம்பை நாடுகிறாய்? ஏன் கொழுகொம்பை நாடுகிறாய்? ஆம், உன்னை பார்க்கும்போது எனக்கு பல நினைவுகள் வருகிறது. உண்மையிலேயே எந்த ஒரு மனிதனும் தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும். மற்றவரில் தங்கி நிற்பதை குறைக்க வேண்டும். ஆகவே தனித்து நிற்கும் கொடி போல, அதாவது சுற்றி படரும் கொடிக்கு ஒரு கொழுகொம்பு தேவை. அந்த கொழுகொம்பு இல்லாமல் படர்கின்ற கொடியாகவும் பண்போடு வாழுகின்ற மனிதனாகவும் நீ இருக்க வேண்டும். ஒழுக்கம் விழுப்பந்தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்வார்கள். அந்த ஒழுக்கத்தோடு நீ வாழ்ந்தாயானால் வாழ்க்கை சிறக்கும். ஆம், இங்கு பாருங்கள், இந்த சிவப்பு பச்சை அதற்கு இடையிலே ஒரு அழகான இலைகள் பூத்து குலுங்குகிறதை பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்படித்தான் நீயும் உன் முன்னேற்றத்தில், உயரத்தில், உன் இலக்கை அடைவதில் உயரமாய் இரு. எப்போதுமே துணிவாக தன்னம்பிக்கையோடு வாழ். அந்த வாழ்க்கை தான் உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்லும். நன்றி, வணக்கம்.